Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வந்து நெருங்கிட்டே இருக்குது. விளக்கு வந்து அணையாமல் எண்ணெய் கொஞ்சம் கூட லீக் ஆகாமல் நல்ல நறுமணத்தோட விளக்கு வந்து நல்லா நின்று எரியிருக்கு. பயனுள்ள 7 டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க முதல் டிப்ஸுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக வாங்கின விளக்குகள் எடுத்துகிட்டு இது போல் ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துட்டு 4-5 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம வாங்கி வச்ச விளக்குகளை இது போல் விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படியே இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். நீங்கள் ஐஸ் கட்டிக்கு பொதுவாக ஐஸ் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இனி விளக்குகளை எடுத்துகிட்டு நல்ல ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவோம். பாருங்கள், இது போல் வந்து விளக்குகளை பூரா தொடச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகம் பூசுகிற பவுடரோ அல்லது மைதா மாவோ வீட்டில் இருந்துச்சுன்னா இது போல் விளக்குகளில் வந்து ஆயில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம விளக்குகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லா பக்கம் படும்படியாக பூசி விட்டுறலாங்க. பூசி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் காய வச்சுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா விளக்கு வந்து ஆயில் கண்டிப்பாக வந்து கீழே லீக் ஆகாமல் விளக்கெரியும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம் வாங்க. விளக்குகளுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து எண்ணெய் லீக் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ இதில் வந்து நெயில் பாலிஷோ அல்லது வந்து ஆயில் பெயிண்டிங் வந்து குழந்தைங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு பின்னாடி பகுதியில் வந்து இது போல் வந்து நீங்கள் பூசி விட்டுருங்க. பூசி வந்து காய வச்சுருங்க. காய வச்சுட்டு விளக்கு வந்து நீங்கள் ஏற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட ஆயில் லீக் ஆகாமல் விளக்கு வந்து நல்லா எரியும். நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இது போல் டிப்ஸுகளை வந்து ஃபாலோ பண்ணி காலையிலேருந்தே நம்ம தயார்படுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் டக்குன்னு வந்து நம்ம விளக்கு ஏற்ற முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போது விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் இது போல் கரைச்சிட்டு விளக்கை எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து குங்குமம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். குங்குமம் வைக்கிறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. குங்குமம் வந்து ஒரு பத்தி குச்சி இருக்குது இல்லைங்களா, அதில் எடுத்துகிட்டு நம்ம விளக்கேற்றுற திரியை பத்தி குச்சி முனையில் வந்து நம்ம லைட்டாக வந்து இது போல் அப்ளை பண்ணி விட்டுறலாம். பண்ணிவிட்டு அதோட ஓரங்களில் வந்து குங்குமத்தை வந்து நம்ம தொட்டுட்டு விளக்குக்கு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் பிடிச்சிட்டு குங்குமம் எடுத்துகிட்டு விளக்குகளை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எங்கே வந்து நம்ம பொட்டு வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம பொட்டு வச்சுக்கலாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு, ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்பவுமே வந்து நம்ம விளக்கேற்றும் போது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு தான் நம்ம திரி சேர்க்கணும். இது நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியறதில்ல. திரியை போட்டு எண்ணெய் ஊற்றுறாங்க, அப்படி ஊற்றக்கூடாது. நம்ம எண்ணெயை சேர்த்துட்டு தான் திரியை இது போல் எடுத்து உள்ளாங்கையில் வச்சு ஒரு திரி திரிச்சிட்டு அப்புறம் நீங்கள் வந்து தீபத்தில் போட்டு பாருங்கள். அந்த திரி வந்து சீக்கிரமாக பத்திரும். இப்போ அடுத்த டிப்ஸு பார்க்கலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் 5. இப்போ நல்ல வாசனையோட கம கமன்னு நம்மளுக்கு விளக்கெரியணும்னா இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக பொடிச்சிட்டு நம்ம வந்து விளக்குல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையோட வீடே முழுக்க நல்ல நறுமணத்தோட வந்து விளக்கெரியும். கிட்டத்தட்ட கோயில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த டிப்ஸ் 6 பார்க்கலாம் வாங்க. இது போல் விளக்கேற்றிட்டு சீக்கிரம் வந்து எரியாமல் நல்லா நின்னேறி ஒரு அருமையான டிப்ஸு சொல்கிறேங்க. பாருங்கள், இது போல் காயின்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம திரி சைடு வந்து இது போல் கவுத்தி வச்சிட்டிங்கன்னா விளக்கு வந்து நம்மளுக்கு நல்லா நின்று சூப்பராக ஜோதியாக எரியும். இல்லை அப்படின்னா ஒரு குட்டி விளக்காக இருந்துச்சுன்னா அதையும் இது போல் வந்து கவுத்திட்டிங்கன்னா விளக்கு வந்து நல்லா நின்று பூ போல் சூப்பராக ஜோதியாக எரியும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கோயில்களெல்லாம் இது போல் வைப்பாங்க. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், விளக்கு வந்து சூப்பராக நின்று எரியும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் 7, அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சேஃப்டி பின் தான். சேஃப்டி பின் இருந்துச்சுன்னா இது போல் எடுத்துகிட்டு இது போல் வளைச்சிக்கோங்க. வளைச்சிட்டு நீங்கள் கட்டிங் பிளேயர் வச்சு அந்த முனையில் போயிருக்கிற பூ மாதிரி இருக்குது, அதை கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் எப்படி நான் வந்து விளக்கேற்றி காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு விளக்கில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற திரி எடுத்து இந்த சேஃப்டி பின்னோட சென்டர் ஹோல்ஸில் வந்து இது போல் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு நம்ம அப்படியே விளக்கில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொனையிலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருவோம். இப்படி விளக்கு வைத்தும் போது பார்த்திங்கன்னா விளக்கு வந்து நல்லா நின்று சூப்பராக எரியும். விளக்கோட ஓரங்களில் வந்து கருப்பு பிடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது போல் வந்து ஓரங்களில் வந்து கருப்பு பிடிக்காமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிற 7 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.